அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது திருமணம் விரைவில் நடைபெற செய்ய வேண்டிய பூஜைகள் மற்றும் பரிகாரங்களை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். திருமணம் என்பது மனித வாழ்வில் ஒரு அற்புதமான வரம். அது அனைவருக்கும் காலகாலத்தில் கைகூடி வராது. கணிசமாக சிலருக்கு வயது அதிகமான பிறகும் தள்ளி தள்ளி போகும். அவர்கள் வருத்தப்பட தேவையில்லை. சிறப்பு ஆலய தரிசனமும் பரிகார பூஜையும் செய்தால் நமக்கு விரைவில் கைமேல் பலன் கிடைக்கும். உங்களுக்கு விரைவில் கெட்டி மேளம் முழங்கும். பலருக்கு பல்வேறு காரணங்களால் இத்திருமண தடை ஏற்பட்டு திருமணம் ஆவதில் கைகூடி வராமலேயே போகும். திருமணம் ஏற்படும் என்று நாம் பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த திருமணம் நின்றுவிடும். இதற்கு பல்வேறு காரணங்களாக ஆன்மீக ரீதியில், அதாவது ஜோதிட ரீதியில் கூறப்படுகிறது. இந்த பிரச்சனைகளை தகர்த்தெறிந்து திருமணம் நல்லபடியாக அமைய செய்ய வேண்டிய பூஜைகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். நாம் சனி பிரதோஷ காலங்களில் பானகம் செய்து ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருக்கு நிவேதானமாக செய்து அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். பிறகு லக்ஷ்மி நரசிம்மரை மனதார பாட வேண்டும். இவ்வாறு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து 21 பிரதோஷ காலத்துக்குள் செய்து வந்தால் இந்த திருமணம் நடைபெறும். அடுத்ததாக சிறப்பு பெற்ற பிள்ளையார் கோயிலாக குன்றக்குடி அருகில் இருக்கும் பிள்ளையார்பட்டியில் குகையில் வடக்கு நோக்கி விநாயகர் தன் தகப்பனான ஈஸ்வரனை லிங்கமாக வைத்து கொண்டிருக்கிறார் கையில். இந்த பிள்ளையாரை சங்கடஹர சதுர்த்தி அன்று இந்த விநாயகரை நாம் மனதார வழிபட்டு வந்தால் நம் வாழ்க்கையில் இருக்கும் சங்கடங்கள் விரைவில் நீங்கி நமக்கு திருமணம் நடைபெறும். இந்த வள்ளல் கணபதியை நீங்கள் வணங்கி வர திருமணம் நமக்கு நடந்தே தீரும். திருமணம் விரைவில் நடந்தே தீராக வேண்டும் என்று திருமணம் வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பவர்கள் முதலில் நீங்கள் ஸ்ரீரங்கம் செல்ல வேண்டும். அங்கு உள்ள சக்கரத்தாழ்வாரை மனதார வணங்கிவிட்டு பரிகாரங்கள் செய்யவும். அடுத்ததாக அங்கு வீற்றிருக்கும் தாயார் சன்னதிக்கு வந்து வலம் வர வேண்டும். அவர்களுக்கு சிறப்பு பூஜை செய்ய வேண்டும். அடுத்ததாக அங்கு வீற்றிருக்கும் ஸ்ரீ அரங்கநாதரை வழிபடவும். இவ்வாறு நீங்கள் பூஜை மற்றும் வழிபாடு செய்து வந்தால் சுக்கிர தோஷம் நீங்கி விரைவில் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். அடுத்ததாக திருமணம் விரைவில் நடைபெற ஏதாவது ஒரு பிரசித்தி பெற்ற அருகில் இருக்கும் சிவன் ஆலயத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும். அங்கு நவகிரக சன்னதியில் இருக்கும் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரங்கள் அணிவித்து நட்சத்திர பெயர் போன்றவற்றை சொல்லி அங்கு இருக்கும் குருக்களிடம் அர்ச்சனை செய்ய சொல்ல வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து 5 பௌர்ணமிகள் செய்ய வேண்டும். தொடர்ந்து 5 பௌர்ணமிகள் நீங்கள் செய்து வந்தால் அந்த 5வது பௌர்ணமிக்குள் உங்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெறும்.
நீங்கள் நினைத்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு கைகூடி வர வீட்டில் காலை மாலை தீபம் ஏற்ற வேண்டும். மற்றும் வீட்டில் இருக்கும் இறைவனுக்கு மனதார வாழைப்பழம் நிவேதானம் செய்து வணங்க வேண்டும். மேலும் இந்த திருமணமாக காலை மாலை என இரண்டு வேளைகளிலும் சுத்தமான தீபம் ஏற்றி இந்த தீபம் ஏற்றுவதற்கு நல்ல மஞ்சளாக அரைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அந்த வெண்மையான துணியை அந்த மஞ்சளில் நினைத்து அதனை சூரிய வெயிலில் உலர்த்தி அதனை திரியாக மாற்றி நெய் தீபம் ஏற்றி வர வேண்டும். உங்களுக்கு திருமண பாக்கியம் விரைவில் கைகூடியே தீரும். மேலும் திருமண தடை உள்ளவர்கள் மனதில் பாதிப்படைய வேண்டாம். கணவன் மனைவி பிரச்சனை உள்ளவர்களும் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை என தொடர்ந்து மாங்காடு சென்று இந்த அம்மனை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு திருமண தடைகள் நீங்கி உங்களுக்கு திருமணம் விரைவில் நடைபெறும். இந்த ஆலயத்தில் இருக்கும் முன்புறத்தில் திருமணம் நடைபெற மஞ்சள் சரட்டில் மஞ்சள் கிழங்கு இணைத்து கட்டி அம்மனை மனதில் நினைத்து வந்தால் திருமணம் விருப்பப்படி நடக்கும். மேலும் நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் காளகத்தீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று அங்கே இருக்கும் மூலவராக காளஹஸ்தீஸ்வரரை மற்றும் விநாயகரை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு விரைவில் நாகதோஷம் நீங்கி திருமணம் நடைபெறும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பரிந்தமைக்கு Deiveega palangal சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.